Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு அடகு வச்ச என்னுடைய நகையை வந்து நான் எப்படி வந்து மீட்டேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அண்ட் வந்து நம்மளோட வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து வீடியோஸ் வந்து இருக்குது. ட்ரீம் ஹவுஸ் பிளேலிஸ்ட்டு, அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் பிளேலிஸ்ட்டு எல்லாமே மறக்காமல் ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். கோல்டு ரேட் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா ஒரு கிராமு. ஒரு பவுன் பார்த்திங்கன்னா வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஏறலை, பத்து ரூபா அந்த மாதிரி தான் வந்து ஏறி இருக்குது. வெள்ளி வந்து ஒரு கிராம் பார்த்திங்கன்னா நூற்றி ஒரு ரூபா, நூறுரூபா இருந்துச்சு நூற்றி ஒரு ரூபா வந்திருக்கு. ரொம்ப வந்து பெருசாக வித்தியாசம் இல்லை. ஸோ கோல்டு சீட் வந்து பே பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து டக்குன்னு கோல்டு நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது. ரேட் வந்து ரொம்ப ஹைக்கு கூட போகும், குறையவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறையிற வாய்ப்பு கம்மி தான். எப்பயுமே தங்கங்கிறது ஏற தான் செய்யும். ஸோ வந்து நீங்கள் வந்து கோல்டு ரேட் சீட் வந்து பே பண்ணுறதுனா பே பண்ணிவிடுங்க. வந்து நான் எப்படி மீட்டேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில டிப்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். பொதுவாக என்னென்னலாம் ஃபாலோ பண்ணால் சீக்கிரமாக வந்து மீட்கலாம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்பயுமே நகையை வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வந்து அடகு வைக்கக்கூடாது, கவர்மெண்ட் பேங்க்கில் தான் வந்து அடகு வைக்கணும். நம்ம அந்த மாதிரி வைக்கிறப்ப தான் நம்மளுக்கு வட்டி வந்து கம்மியாக இருக்கும். ரொம்ப ப்ரைவேட்லலாம் வச்சோம்னா நம்ம வந்து திருப்ப முடியாத அளவுக்கு வந்து நம்ம வட்டி கட்டுற மாதிரி ஆகிடும். ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கவர்மெண்ட் பேங்க் தான் வந்து சூஸ் பண்ணணும். கவர்மெண்ட் பேங்க்னால் நிறைய இருக்குது. ஸ்டேட் பேங்க் இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது, இந்தியன் ஓவர்சீஸ் இருக்குது, கனரா பேங்க் இருக்குது, பேங்க் ஆஃப் பரோடா இருக்குது. நிறைய பேங்க் வந்து கவர்மெண்ட் இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்து அந்த மாதிரி பேங்க்கில் அடகு வச்சுட்டோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். எப்பயுமே எங்கள் ப்ரைவேட் பேங்க்கை தெரியாமல் கூட ஒரு அர்ஜென்ட்டு கூட நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அந்த நகைக்கு வந்து வட்டி மேலே வட்டி கட்டுற மாதிரி ஆகிடும். ஸோ எப்பயுமே நீங்கள் வந்து கவர்மெண்ட் பேங்க் தான் சூஸ் பண்ணணும். மறந்து கூட ப்ரைவேட் பேங்க்கில் போய் வச்சிடாதீங்க. அது வந்து நம்மளால் மீட் மீட்க முடியாத அளவுக்கு வந்து ஆகிடும். அதே மாதிரி ஒரு ஒரு பேங்க்குக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும் பர்சன்டேஜில். எந்த பேங்க்கில் வந்து வட்டி பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்கும் அந்த பேங்க்கில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அதிக லாபம். ஸோ நீங்கள் பேங்க் வைஸாக வந்து போய் செக் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. ஐஓபி, ஐபி உங்கள் பக்கத்தில் எந்த பிரான்ச் இருக்கோ எல்லாத்துலேயும் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து ஜுவல்ஸை வந்து வைக்கலாம். அதே போல் இது மட்டுமே இல்லாமல் பார்த்திங்கன்னா அக்ரியில் கிடைக்கிது. அக்ரிக்கு அதே மாதிரி வந்து மாடு வச்சுருந்தீங்கன்னா மாடுக்கு அதிலலாம் வச்சோன்னா இன்னும் வட்டி வந்து கம்மியாக இருக்கும். இதுலலாம் நைன் லெவன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து அதில் வந்து நம்மளுக்கு வந்து செவன் தான் இருக்கும். அதுலேயும் நம்மளுக்கு த்ரீ பர்சன்ட் வந்து கேஷ்பேக்காக வந்து கொடுத்துருவாங்க மானியம் மாதிரி கவர்மெண்ட்லேருந்து. நம்ம வந்து வட்டி கட்டுறப்ப சேர்த்து தான் கட்டுவோம். பட் வந்து ஆட்டோமேட்டிக்காக மார்ச் மந்தில் ஃபினான்ஷியல் இயர் எண்ட் அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ அதுலேயும் அதிக பெனிஃபிட் இருக்குது. இதை மட்டும் இல்லாமல் வந்து நம்ம சொசைட்டிலேயும் வந்து அந்த மாதிரி வந்து வைக்கலாம். எதுலலாம் நம்மளுக்கு லாபம் இருக்குமோ அந்த மாதிரி தானே நம்ம வைக்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நகையை வந்து வச்சு தான் ஆகணுமா, எதுக்கு வைக்கிறோம் அப்படின்றத வந்து நல்லா யோசிச்சுட்டு வைங்க.
ஒரு ஆடம்பரத்துக்காக வைக்கக்கூடாது. ரொம்ப தேவை குழந்தைங்களோட படிப்பு செலவு, இந்த மாதிரி ரொம்ப எமர்ஜென்சி, இல்லை வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுனா, இல்லை ஏதோ நம்மளோட கோல் அடையிறதுக்கு, இப்போ வந்து நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு இடம், இந்த மாதிரி பண்ணுறோன்னா பண்ணலாம். தேவையில்லாமல் நம்ம வந்து டூர் போகிறதுக்கு இந்த மாதிரிலாம் நகையடை வச்சுட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா வந்து அது என்றைக்குமே வந்து கரெக்டு கிடையாது. நம்மளோட நகையும் வந்து வட்டி வேஸ்ட்டாக கட்டுவோம், இந்த மாதிரி ஆகிடும். ஸோ வந்து எப்பயுமே நகையை அடை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு தடவை யோசிச்சுட்டு வைங்க. வந்து மந்த் வைஸ் வந்து வட்டியை வந்து கட்டிகிட்டே வரணும். நம்ம கையில் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கிது அப்படின்னா மொத்தமாகவும் கொண்டு போய் கட்டலாம். இல்லை மாதம் மாதம் வந்து இவ்வளோன்னு வட்டி வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் தெரிஞ்சால் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ அது போல் கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா மந்த் வைஸ் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக தெரியாது. நம்ம வந்து வட்டியை மட்டும் கட்டாமல் கொஞ்சம் முதல்ல வந்து சேர்த்து சேர்த்து கட்டணும். அது எல்லா பேங்க்லேயும் அந்த ஆப்ஷன் இருக்குமானா, அதுவும் ப்ரைவேட் பேங்க்கில் அந்த மாதிரி ஆப்ஷனே வச்சுருக்க மாட்டாங்க, சேர்த்து தான் போட்டு திருப்புற மாதிரி வச்சுருப்பாங்க. பட் வந்து கவர்மெண்ட் பேங்க்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வட்டியும் முதலும் வந்து சேர்த்து கட்டுற மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதை நம்ம தான் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி முதலுமா கட்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து முதல் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ வந்து வருஷம் வருஷம் கூட நம்ம வந்து ஈஸியாக ரினிவல் பண்ணி பண்ணி நம்ம வந்து சீக்கிரமாக அந்த நகையை வந்து மீட்டுடலாம். நான் எப்பயுமே வந்து கொஞ்சம் வட்டி ப்ளஸ் முதல்ல இந்த மாதிரி தான் வந்து சேர்த்து தான் கட்டுவேன். எந்த மொத்த பணமோ இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கிடச்சாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து பணத்தை அந்த மாதிரி வந்து கட்டிடுவேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து செல்லில் ஆப் மூலியமாக வந்து கட்டுறேன். இப்போ வந்து ஆப்பில் வந்து நம்மளாவே டவுன்லோட் பண்ணி கட்டுற மாதிரி தான் இருக்குது. அதை பற்றி வந்து உங்களுக்கு வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நீங்கள் நகையை வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும்னா யோ யோசித்து பிரித்து பிரித்து வச்சிடணும். இப்போ ஒரு அஞ்சு நகையாக இருக்குன்னா நம்ம அஞ்சு டைம் வந்து அலையிறது அதெல்லாம் பார்க்காம நம்ம பிரித்து பிரித்து வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஈஸியாக திருப்ப முடியும். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு திருப்புறது எப்படி, ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாயை நம்ம அஞ்சு தடவை வச்சாலும் அந்த நகையை வந்து ஈஸியாக திருப்பிடலாம் இல்லையா? ஒரு லட்ச ரூபா நகைனா நம்மளுக்கும் நகையும் வந்து கிடச்சிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரே நகைனா நம்ம அதை எதுவும் பண்ண முடியாது. பட் தனித்தனியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பிரித்து வைக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. நான் எப்பவுமே அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். நான் என்னோட நகையை வந்து எப்படி திருப்பினேன்னு பார்த்தீங்கன்னா வந்து சீட்டு போட்டு தான், அந்த போக சீட்டு மூணு லட்ச ரூபா சீட்டு போட்டு தான் வந்து நான் திருப்பினேன். எத்தனாவதா சீட்டை எடுத்தேன்லாம் பார்க்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து சீட்டில் வந்து ஓரளவுக்கு அமௌண்ட்டு தானே வரும். ஏன்னா நம்ம வந்து அஞ்சாவது சீட்டாகவே நான் வந்து எடுத்துட்டேன். ஸோ அதை என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு கம்மியாக இருக்கிற நகையை வந்து திருப்பி அதை வந்து எனக்கு தேவைப்படுற அளவுக்கு வச்சு இந்த நகையை வந்து திருப்பணும். ஸோ அது மாதிரி தான் வந்து பண்ணோம். அதை ஏன் செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதில் உள்ள ஒரு, ஏன்னா வந்து இப்போது ஒரு சில பேங்க்லலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நம்ம வட்டி மட்டும் கட்டினாலே அதில் அதிகமாக நகை, ஏன்னா நகை ரேட்டு ஏறிடுச்சு இல்லையா? ஸோ அந்த தேவைக்கு அதிகமாக நகை இருந்தால் அந்த நகையை வந்து எடுத்து தராங்க. பட் வந்து ஒரு சில பேங்க்கில் வந்து அது மாதிரி தரமாட்டுறாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா எனக்கு முழு பணம் கிடச்சதுனால அதை வச்சு நான் கம்மியாக இருக்கிற நகையை திருப்பி அதில் நிறைய நகை இருந்தது. ஸோ வந்து எனக்கு தேவைப்படுற அளவுக்கு நகையை எடுத்து வச்சுக்கிட்டு பேலன்ஸ் நகையை வச்சு தான் வந்து இந்த நகையை வந்து திருப்பினோம். ஸோ நான் இந்த டிப் தான் வந்து இந்த டைம் வந்து நகை திருப்புறப்போ ஃபாலோ பண்ணது முக்கியமான ஒரு விஷயம். சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும், நம்ம வந்து சீட்டு போட்டு தான் வந்து நகையை வந்து திருப்புறோம் அப்படின்றது. ஃபஸ்ட்டு சீட்டு போட்டது கிரானைட் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி சீட்டு போட்டு நகை எடுக்கிறது. ஸோ வந்து சீட்டு போடுறது நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணுறோம். நீங்களும் சீட்டு போடுங்க, வேணான்னு சொல்லலை. பட் வந்து நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும் சீட்டு போடுங்க. நம்ம வந்து ஏமாந்துடக்கூடாது. எப்பயுமே வந்து சீட்டு போட்டு நமக்கு திரும்பி கண்டிப்பாக நம்மளுடைய அமௌண்ட் வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் தான் வந்து நம்ம வந்து இந்த சீட்டை வந்து போடணும். ஏன்னா நம்ம ஒரு பெரிய தொகையை வந்து கொடுப்போம் மாதம் மாதம். ஸோ ஏமாந்துடக்கூடாது இல்லையா? இப்போ நாங்கள் வந்து அஞ்சாவது சீட்டாக வந்து எடுத்துட்டோம். எங்களுக்கு தேவை இருந்ததுனால தான் எடுத்தோம். இல்லைனா வந்து கண்டிப்பாக வந்து எப்பயுமே வந்து பெரிய சீட்லாம் லேட்டாக எடுத்தால் தான் வந்து கொஞ்சம் பெனிஃபிட். இன்னும் ஒரு ரெண்டு சீட் தள்ளி எடுத்திருந்தோம்னா நமக்கு லாபம். இதுவும் ஓகே தான், நம்ம கட்டுற அமௌண்ட்டு கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி. பட் வந்து எங்களுக்கு நகை வந்து வேணும் அப்படின்றது ஃபங்க்ஷன் இருந்தது. ஃபங்க்ஷன் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சில தேவைகள்லாம் இருந்ததுனால நம்ம வந்து அந்த நகையை வந்து சீக்கிரமாக சீட்டு எடுத்து திருப்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு லட்ச ரூபா சீட்டை எவ்வளோக்கு எடுத்தோன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூபா நம்ம எடுத்தது. நம்மளோட அமௌண்ட்டு போக பேலன்ஸ் வந்து ஒரு ரெண்டு ரூபா கிட்ட கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து அப்புறம் நம்ம கையில் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட் இருந்தது, எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு நகையை திருப்பி அதில் உள்ள நகையெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த நகைக்கு அமௌண்ட் ரெடி பண்ணி இதை வந்து திருப்பினோம். ஸோ இப்படி தான் வந்து நான் வந்து திருப்பினேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து கையில் காசு இருந்தால் தான் வந்து நம்ம வந்து சேவிங்ஸே பண்ண முடியும். ந நகை அடவு வச்சுருந்தாலும் அதை வந்து திருப்ப முடியும். ஸோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் வந்து ஒரு ஒருத்தரும் சின்ன சின்ன வேலையாவது வீட்டில் நம்மளால் வேலைக்கே போக முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட வீட்டிலே டெய்லரிங் பண்ணுறது, டியூஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி பண்ணியாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்ன் பண்ணி நம்ம வந்து வீட்டில் உள்ள கடனை வந்து அடைக்கணும். குழந்தைங்களாம் இருக்காங்க, இருந்தாலும் வந்து நான் வேலைக்கு போய் கான்ஃபிடென்ட்டாக இருந்து என்னோடய ஹஸ்பண்ட் சப்போர்ட்டோட நான் வந்து என்னோடய நகை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுட்டு தான் இருக்கேன். நாங்களும் வந்து ஜீரோலேருந்து தான் ஆரம்பித்தோம். பட் வந்து இன்றைக்கி வந்து சொந்த வீடு, இடம், காரு இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்குது. நகையுமே திருப்பிட்டோம் ஓரளவுக்கு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நமக்கு எல்லாத்துக்குமே வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தாலே நம்மளால் எல்லா ட்ரீமுமே அச்சீவ் பண்ண முடியும். இன்னுமே நாங்கள் இருக்கிற பேலன்ஸ் உள்ள நகை எல்லாத்தையும் சீக்கிரம் திருப்பிடுவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு முக்கியமே வந்து நீங்கள் வந்து ப்ரீ பிளானிங் வந்து எப்பயுமே பண்ணிக்கணும். இந்த இந்த செலவு பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து மாதம் சம்பளம் வரதுக்கு முன்னாடியே போட்டு வச்சுக்கோங்க. எப்பயுமே சொல்ல வரதா தான், ஒருத்தர் தான் வந்து செலவுக்கு ஒருத்தரோட, ரெண்டு பேர் இருக்கீங்க வீட்டில் அப்படின்னா ஒருத்தரோட தான் வந்து சேவிங்ஸும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து லைஃப்பில் முன்னேறிட முடியும். இந்த வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டுருக்கு. ஸோ நான் இப்படி தான் வந்து சீட்டு போட்டு தான் வந்து என்னோடய நகையை வந்து மீட்டேன். ஸோ நீங்களும் சின்ன சின்ன சீட்லேருந்து பெரிய சீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உண்டியல் சேவிங் இந்த மாதிரி எல்லா சேவிங்ஸும் பண்ணி வந்து சீக்கிரமாக நீங்களும் உங்களுடைய நகையை வந்து மீட்டெடுக்கணும். அதுக்கு வந்து வாழ்த்துக்கள். அண்ட் வந்து நான் என்னென்ன நகையெல்லாம் அடவு வந்து வச்சுருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து வேறு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்த சில டிப்ஸுகளும் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் மறக்காமல் எல்லாம் வந்து லைக் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.